ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Fivestar Granites. நான் உங்கள் ஷாக்கிர். ஆமாங்க, இன்னைக்கு இந்த வீடியோவில் லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி ஒரு கிரா குவாலிட்டி கிரானைட் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறோம், அதை உங்களுக்கு டெலிவரி கொடுத்ததுல இருந்து லேயிங் பண்ணி காட்டுற வரையும் ஃபுல் அப்டேட்டாக இந்த வீடியோவில் காட்டுறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நாம ஏஷியன் ஒயிட் மெட்டீரியல் வந்து மெஷர் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு மெட்டீரியலையும் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக லென்த் பிரித் நாம செக் பண்ணி நாம நோட்ல என்ட்ரி பண்ணிட்டு இருக்கோம். அதை எப்படி பண்றோம் அப்படின்னா, ஒவ்வொரு பீஸா மாத்தி வச்சு அதுல நமக்கு கிராக்ஸ் இருக்கா, பேட்டர்ன் சேஞ்ச் ஆகுதா, டிஃபெக்ட் இருக்கா அப்படின்றத நம்ம ஒவ்வொரு பீஸா செக் பண்றோம். அதுக்கப்புறம் கிளியரா மெஷர் பண்றோம். இப்போ நீங்க பார்த்துருக்கிற லாட் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா இந்த மாதிரி நம்ம மெஷர் பண்ணி செக் பண்ணி வச்சிருக்கிறோம். மேலே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே திக்னஸ்ல நமக்கு செவன்டீன் எயிட்டீன் எம்எம் திக்னஸ்ல ஸ்டாண்டர்டா ஒரு பத்து பிளேடு கொண்ட மிஷின்ல நம்ம மல்டி கட்டிங் பிளேட்ல நம்ம இது கட் பண்றதுனால நமக்கு ஒரே ஈவன் திக்னஸ் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் மேன் பவர் வச்சு நம்ம ஒவ்வொரு பீஸா கொண்டு போயிட்டு நம்மளுடைய கிளைண்ட்டுக்கு வந்து நம்ம லோட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ஒரு டூ வீலர்ல வந்து ஒரு சேஃப் அண்ட் செக்யூரிட்டியா அதுல வந்து ஹேண்டில் பண்ணி நம்ம கொண்டு போயிட்டு அங்க சேஃபா நம்ம அன்லோட் பண்ணி வைக்கிறோம். ஒவ்வொரு பீஸும் தனித்தனியா எடுத்து நம்ம வந்துட்டு இந்த மாதிரி லோடிங் லோடிங் வெஹிக்கிள்ல நம்ம லோட் பண்றோம். ஏன்னா முக்கியமா இது பண்ணும்போது நமக்கு டேமேஜ் ஆகக்கூடாது. இந்த மாதிரி நம்ம பேக் பண்ணி ஒரு பேக்கிங்கோட நம்ம கொடுக்குறோம். இப்போ லோட் பண்ண வண்டி நம்மளுடைய கிளைண்டோட சைட்டுக்கு நம்ம டெலிவரி கொடுத்துருக்குறோம். நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், நம்ம அங்கே ஃபேக்டரியில லோட் பண்ணோம். இப்போ வந்து நம்ம கிளைண்டோட சைட்ல நம்மளுடைய மெட்டீரியல் இங்க வந்திருக்கு. ஸோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அன்லோடிங் லேபர்ஸை வச்சு நாம இப்போ அன்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ஒரு ஏழு பேர் இந்த மெட்டீரியலை அவ்வளோ அழகா ஹேண்டில் பண்ணிட்டு ஒரு சின்ன ப்ரோக் கூட ஏற்படுத்தாம அழகா வச்சு ஒரு ஒரு கண்ணாடி மாதிரி கிரானைட்டை ஒரு கண்ணாடி மாதிரி எடுத்து அழகா நமக்கு அன்லோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னாலே தெரியும், அவ்வளோ ஒரு ஹேண்டில். இது வந்து சாலிடா வந்து நான் சொல்லணும்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் இல்லைன்னா இதை ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ண முடியாது. நீங்க பாருங்க, அவ்வளோ ஒரு இது ஒவ்வொரு பீஸும் நமக்கு ஒன் எயிட்டி கேஜஸ்க்கு மேல இருக்கும். அதனுடைய ஹேண்ட்லிங் தான். ஏன்னா நம்ம அங்க மெஷர் பண்றது இம்பார்ட்டன்ட் இல்லை, குவாலிட்டி நம்ம செக் பண்றது இல்லை. இங்க வந்து அந்த மெட்டீரியல் சேஃபா நம்ம சைட்ல அன்லோட் பண்ணி வைக்கிறோமா, அதுக்கப்புறம் நம்ம அதை எப்படி நம்ம லேயிங் பண்றோம் அப்படின்றது ஒரு வழியா எல்லா மெட்டீரியலையும் நம்ம அன்லோட் பண்ணியிருக்கோம். இது வந்து பிரைவேஸா அதே பில்டிங்ல நம்ம மெட்டீரியல் கொடுத்துருந்தோம். அதனுடைய லேயிங் நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் லேயர்ஸ் வச்சு நம்ம லே பண்ணியிருக்கிறோம். இப்போ லேயிங் ஒர்க் போய்கிட்டே இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், சைட்ல வந்து பார்டர் கொடுத்து சென்டர்ல வந்து ஏஷியன் ஒயிட் மெட்டீரியலை கொடுத்து நம்ம அவ்வளோ ஒரு அற்புதமா ஃபுல் பில்டிங் நீங்க பார்த்தா இருக்கட்டும், பிளஸ் ரூம்ஸா இருக்கட்டும், காரிடாரா இருக்கட்டும், ஹாலா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்துட்டு ஏஷியன் ஒயிட் வித் பிளாக்ல வந்து பாத்தீங்கன்னா பார்டர் கொடுத்துருக்குறோம். அவ்வளோ ஒரு அற்புதமான எக்ஸ்பீரியன்ஸ் லேயர்ஸை வச்சு நாம இதை லே பண்ணி கொடுத்துருக்குறோம். நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், அந்த வேவ்ஸ் கூட அவ்வளோ அழகா மெர்ஜ் பண்ணி நமக்கு லே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு குவாலிட்டியான மெட்டீரியல் வேணும்னா நீங்க ஃபைவ் ஸ்டார் கிரானைட்ஸ்க்கு வாங்க. உங்களுக்கு பெஸ்ட் மெட்டீரியல்ஸ் ஒரு சிக்ஸ்டி நைன் கலர்ஸ் கிரானைட்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டீமை வச்சு நாங்கள் லே பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு டெலிவரி நாங்களே ரொம்ப பெஸ்ட்டாக ஒரு குறைஞ்ச செலவுல பண்ணி கொடுக்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா லேபர்ஸ் நமக்கு ஒரு டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணணும், அன்லோடிங் பண்ணணும், இது எல்லா கஷ்ட இந்த மாதிரி ஒரு பெரிய ப்ராப்ளத்துல இருந்து நாங்களே வந்துட்டு உங்களுக்கு கிளியரான ஒரு நல்ல ஒரு டீமை வச்சு உங்களுக்கு நம்ம அன்லோட் பண்ணி கொடுத்து உங்களுக்கு லேயிங் கூட பண்ணி கொடுக்குறோம். நீங்க நம்ம ஃபைவ் ஸ்டார் கிரானைட்க்கு வாங்க, பெஸ்ட்டாக உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். எங்க கான்டாக்ட் நம்பர் மேலே கொடுத்துருக்கோம், எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் வேணும்னாலும் நாங்கள் எங்களால் பெஸ்ட்டாக நம்மளால கொடுக்க முடியும். உங்க சைட்டுக்கே நம்ம வந்துட்டு டெலிவரி கொடுத்துட்றோம், லேயர்ஸையும் அனுப்பிடுறோம். இது சிக்ஸ்டி நைன் கலர் அவைலபிள் இருக்கு. நீங்க வாங்க, உங்களுக்கு பெஸ்ட் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்ல பண்ணி கொடுக்குறோம். இந்த மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பர்பஸ்க்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரூம்ஸ், வால், ஸ்டேர்ஸ் எல்லா இடத்துக்கும் எங்களுடைய மெட்டீரியல் எங்களுடைய இந்த எங்களுடைய மெட்டீரியல் வந்து உங்க வீட்டை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அழகுபடுத்தும். எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க, நாங்கள் பெஸ்ட்டாக வந்துட்டு உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம். எங்களுடைய ஃபேக்ட்ரி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில இருந்து பாண்டிச்சேரி போகிற ரூட்ல ஒரு ஆறு கிலோமீட்டர்ல அஞ்சூர் அப்படின்ற சைட்ல இருக்கு. நீங்க எங்களை விசிட் பண்ணுங்க. கீழே வந்து நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் லொக்கேஷன் ஆட் பண்ணியிருக்கிறேன். எங்கள் ஃபேக்ட்ரிக்கு விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பெஸ்ட் அண்ட் பெஸ்ட் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறோம். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா மற்றவங்களுக்கும் இது யூஸ் ஆகும். Thank you.